ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் நாம் இந்த வீடியோவில் திருச்சி அண்ணநகர் உழவர் சந்தையில் விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம் தக்காளி ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய் கத்தரிக்காய் ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய் வரை வெண்டைக்காய் ஐம்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ஆறு ரூபாய் வரை சின்ன வெங்காயம் எழுபத்தி ஆறு ரூபாய் பல்லாரி நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி எட்டு ரூபாய் வரை முருகைக்காய் நூற்றி முப்பது ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரை பீர்க்கங்காய் ஐம்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ஆறு ரூபாய் வரை சுரைக்காய் இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி நான்கு ரூபாய் வரை புடலங்காய் முப்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரை பாகற்காய் நாற்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரை மிளகாய் நாற்பது ரூபாய் தேங்காய் எழுபது ரூபாய் உருளைக்கிழங்கு முப்பத்தி நான்கு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரை முள்ளங்கி இருபத்தி நான்கு ரூபாய் பீன்ஸ் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் அவரைக்காய் எழுபது ரூபாயிலிருந்து தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வரை கேரட் அறுபத்தி ஐந்து ரூபாய் வெச்சிலை ஒரு கவுளி எண்பது ரூபாய் மாங்காய் நூறு ரூபாயிலிருந்து நூற்றி அறுபது ரூபாய் வரை வாழைப்பழம் முப்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரை பரங்கிக்காய் இருபத்தி நான்கு ரூபாய் பூசணிக்காய் இருபத்தி ஆறு ரூபாய் இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி திருச்சி அண்ணநகர் உழவர் சந்தில விற்பனையாகிற காய்கறி விலை பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க வணக்கம்